இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறோம். இது ஈஸியான முறையில் சீக்கிரம் வைக்கிற மாதிரிக்கு எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் மீன் குழம்பு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு, இது நல்லா வந்து வெடிக்கட்டும். மாத்திரை மருந்து இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக மீனே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, பெரிய மீன் தான் வாங்கி சாப்பிடணும்னு இல்லை, நல்லா சின்ன மீன்களில் தான் ரொம்ப சத்து இருக்கும். நீங்கள் மீன் குழம்பே சாப்பிட்டீங்கன்னா எந்த ஒரு வைட்டமின் டேப்லெட்லாம் எடுத்துக்கிறவே வேண்டியதில்லை. நீங்கள் வந்து இந்த இந்த குழம்பு மிளகாய்த்தூள் உங்களுக்கு வேணும்னா Radhasree சேனலில் நீங்கள் பாருங்கள், நான் போட்டிருக்கிறேன். சாம்பார் பொடியும் நான் போட்டிருக்கேன். அந்த இதை பார்த்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த நல்லா வெடிச்சிருச்சு. இதில் வெங்காயம் போட்டுக்கிறோம், பச்சை மிளகா. கட்டாயம் மீன் குழம்புக்கு பச்சை மிளகா போடுங்க. அந்த பச்சை மிளகா வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு. இப்போ இந்த இது எண்ணெயிலேயே நம்ம வந்து ஒரு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கிறேன், குழம்பு மிளகாய் தூள். இதை லேசாக எண்ணெயில் லேசாக வதக்கிக்கிடுவோம். இதில் புளி ஊற்றிடுவோம். உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு எவ்வளவு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம குழம்பு போட்டுக்கிறோம். குழம்பு தண்ணி எல்லாமே கலந்து இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம புளியெல்லாம் இதில் போட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சம் தக்காளி அரைச்சி ஊற்றிக்கோங்க. இந்த தக்காளி வந்து அந்த கலர் கொடுக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் குழம்பும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் தக்காளி. அவ்வளோதான். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க.
இது உங்களுக்கு குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறலாம். ஏன்னா நம்ம மீன் எல்லாம் வேகணும்ல, அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டுட்டு நம்ம கரெக்டாக இது நல்லா கொதித்த உடனே நம்ம இதை போ மீன் போட்டுடலாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கும். இந்த மீன் ப பவுடர் குழம்புக்குள்ள இது வந்து பொடி வந்து மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள்னு நான் வந்து Radhasree சேனலில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இது ரொம்ப எல்லாமே அதில் எல்லாமே நான் போட்டு போட்டு அரைச்சிருக்கிறேன். இப்போ வந்து இதை நல்லா மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம மீன் போடணும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த இதெல்லாம் நம்ம மீன் போட்டுருவோம். நான் பெரிய பெரிய மண்டை இருக்குது, மண்டை போடுறேன். இப்போது அது நல்லா கொதிக்கட்டும். நம்ம எல்லாமே கரெக்டான உப்பு இதெல்லாமே நல்லா பார்த்து நம்ம கரெக்டாக போட்டிருந்தா சீக்கிரமே வந்து இப்படி எண்ணெய் வந்துடும். நல்லா கொதிச்சிருச்சு. இதை மூடி வச்சுருவோம். பாருங்கள், மீன் நல்லா இப்போ வெந்துருச்சு. நல்லா குழம்பு நல்லா எண்ணெய் கூட்டி வெளியில் வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக மீன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், சீக்கிரம் வச்சிடலாம் இந்த மீன் குழம்பு. எங்கள் ஊர் ராம்நாடு ராமநாதபுரம் ஸ்டைல் மீன் குழம்பு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கள், கமெண்ட் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க கட்டாயம். மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வச்சாச்சு, ஈஸியாகவும் வச்சாச்சு. இதே மாதிரிக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.